அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பான வணக்கம். ஆறு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை உள்ள பள்ளிகளில் ஹைடெக் லேபில் எவ்வாறு வினாடி வினா நடத்துவது என்பது குறித்து இந்த காணொலியில் நாம் காணலாம். மொத்தம் ஆறு படிநிலைகள்ல இந்த தேர்வு குறித்து இன்னைக்கு நாம முழுமையா தெரிஞ்சுக்கலாம். படிநிலை ஒன்றில் ஹைடெக் லேப் மூலமாக ஆசிரியர்கள் வினாத்தாள்களை எப்படி உருவாக்குவது என்பது பற்றியும், படிநிலை இரண்டில் தேர்வு நடத்துவதற்கு முன் தேவையான முன்னேற்பாடுகளை மேற்கொள்வது, இணைய இணைப்பின் வேகத்தை சரிபார்ப்பது பற்றியும், படிநிலை மூன்றில் ஆசிரியர் வினாத்தாள்களை டவுன்லோட் செய்வது எவ்வாறு என்பது குறித்தும், படிநிலை நான்கில் மாணவர்கள் வினாடி வினாவில் எவ்வாறு பங்கேற்பது என்பது குறித்தும், படிநிலை ஐந்தில் ஆசிரியர்கள் தங்கள் வகுப்பு மாணவர்களின் மதிப்பெண் பட்டியலை எவ்வாறு டவுன்லோட் செய்வது என்பது குறித்தும், படிநிலை ஆறில் வினாடி வினாவில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகளை வகுப்பாசிரியர் மற்றும் மாணவர்கள் டவுன்லோட் செய்வது குறித்தும் விரிவாக காணலாம். இப்போ படிநிலை ஒன்றை பற்றி விரிவாக பார்க்கலாம். வினாடி வினா நடத்துறதுக்கு முன்னாடி ஆசிரியர்கள் முதல்ல கொஸ்டின் பேப்பரை உருவாக்கி டவுன்லோட் பண்ணி தயாரா வச்சுக்கணும். இத நீங்க ஹைடெக் லேப்ல மட்டும் இல்லாம உங்க மொபைல்ல, டேப்ல அல்லது உங்க வீட்டு கணினியில கூட உருவாக்கி வச்சுக்கலாம். அதுக்கு exam dot T N schools dot gov dot in என்ற இணையதளத்திற்கு செல்லணும். அதுல யூசர் நேம்ல தலைமை ஆசிரியரோட ஐடி அல்லது ஆசிரியரோட ஐடி அல்லது ஸ்கூலோட ஐடி கொடுத்து அதற்குரிய பாஸ்வேர்டும் கொடுத்த பிறகு ஸ்கிரீன்ல தெரியும் கேப்சாவையும் டைப் செய்து சைன் இன் செய்யணும். இப்போ ஸ்கிரீன்ல மேல் பக்கம் தலைமை ஆசிரியர் அல்லது டீச்சரோட நேம் தெரியும். அதுக்கு கீழே உள்ள ஆன்லைன் பட்டன்ல கிளிக் பண்ணுங்க. இப்போ ஸ்டார்ட் டேட் மற்றும் எண்ட் டேட் தெரியும். இதுல உங்களுக்கு தேர்வு நடத்த அறிவிக்கப்பட்ட தேதிகளை செலக்ட் செய்த பிறகு உங்களுடைய வகுப்பையும் தேர்வு செய்து சப்மிட் கொடுக்கணும். இப்போ ஸ்கிரீன்ல ஈவெண்டோட ஐடி, ஸ்டார்ட் டேட் மற்றும் டைம், அதாவது தேர்வு தொடங்கும் தேதி மற்றும் நேரம் மற்றும் தேர்வு முடியும் தேதி மற்றும் நேரம் தெரியும். அதன் கீழே உள்ள அலாகேட் கொஸ்டின் பேப்பர் என்ற பட்டனை கிளிக் செய்யுங்க. இப்போ நீங்க உங்களுக்கு தேவையான கொஸ்டின் பேப்பரை செட் பண்ணலாம். முதல்ல எந்த மாதத்துக்கான தேர்வு நடத்துறோமோ அந்த மாதத்துக்கான பாடங்களை ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும் தேர்வு செய்யணும். உதாரணத்துக்கு தமிழ் பாடத்துக்கு எப்படி கேள்விகளை அலோகேட் பண்றதுன்னு பார்க்கலாம். தமிழ் பாடத்திற்கான சாப்டரை செலக்ட் செஞ்சுட்டு சர்ச் பட்டனை கிளிக் செஞ்சா தமிழ் பாடத்துல இருக்கிற எல்லா லெசன்ஸும் ஸ்கிரீன்ல தெரியும். அதுல நாம தேர்வு நடத்த வேண்டிய பாடத்தை தேர்வு செய்யணும். அந்த பாடத்துல மொத்தம் எத்தனை கொஸ்டின்ஸ் ஆன்லைன்ல இருக்குன்னு அதுக்கு பக்கத்துல தெரியும். அடுத்ததா ஆட் பட்டனை கிளிக் செஞ்சா அந்த பாடம் கொஸ்டின் பேப்பர்ல ஆட் ஆகும். இத நீங்க ஸ்கிரீனை ஸ்க்ரோல் பண்ணி சப்ஜெக்ட் சம்மரியில பார்க்கலாம். இப்போ அதுல நீங்க தேர்வு செஞ்ச சப்ஜெக்ட் தெரியும். அதுல எத்தனை கொஸ்டின்ஸ் தேவையோ அந்த எண்ணிக்கைய டைப் பண்ணணும். உதாரணமா நான்குன்னு டைப் பண்ணுங்க. ஆனா அதுக்கு கீழே இருக்கிற ஃபைனல் சப்மிட் ஃபார் ஜெனரேஷன் அப்படின்ற பட்டனை மட்டும் இப்போ கிளிக் பண்ணிடக்கூடாது. அடுத்ததா நாம ஆங்கில பாடத்திற்கு வினாடி வினா நடத்த வேண்டிய பாடப்பகுதிய தேர்வு செய்யணும். அதன் பிறகு தேவையான வினாக்களோட எண்ணிக்கைய டைப் பண்ணணும். இப்படி அஞ்சு சப்ஜெக்ட்லயும் தேர்வு நடத்த வேண்டிய பாடங்களை தேர்வு செஞ்சு வினாக்களோட எண்ணிக்கையையும் டைப் செய்யணும். அதிகப்படியா நான்கு வினாக்கள் இருந்தா நல்லது. ஒவ்வொரு பாடத்துக்கும் நான்கு வினாக்கள் வீதம் மொத்தம் ஐந்து பாடங்களுக்கு இருபது வினாக்கள் கேட்கலாம். நல்லா நினைவுல வச்சுக்கோங்க. வினாத்தாள் ஒதுக்கீடு செய்வதற்கு முதல்ல சப்ஜெக்ட செலக்ட் பண்ணணும். அப்புறம் பாடத்தை செலக்ட் பண்ணணும். அடுத்தது ஆட் பட்டனை கிளிக் பண்ணணும். கடைசியா கேள்விகள் எண்ணிக்கைய டைப் பண்ணணும். சப்ஜெக்ட் சம்மரிக்கு மேல உள்ள கொஸ்டின் செலக்டட் என்ற பட்டனை கிளிக் செஞ்சா அதுல தேர்வுக்கான வினாக்கள் பாட வாரியா தெரியும். அதுல நமக்கு தேவையில்லாத கேள்விகளை டெலிட் செய்யலாம். அப்படி டெலிட் செய்த கேள்விகள் மாணவர்களுக்கு வினாடி வினாவுக்கு வராது. கடைசியா எல்லா சப்ஜெக்ட்லயும் கேள்விகளை தேர்வு செஞ்ச பிறகு ஃபைனல் சப்மிட் ஃபார் ஜெனரேஷன் அப்படின்ற டேப கிளிக் பண்ணணும். இப்போ அடுத்த ஸ்கிரீன் தெரியும். அதுல தேர்வுல மாணவர்கள் அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்க ஒதுக்க வேண்டிய நேரத்தை டைப் பண்ணணும். உதாரணமா இருபது வினாக்களுக்கு விடையளிக்க முப்பது நிமிடங்கள் கொடுக்கலாம். அடுத்ததா செட், வெர்ஷன் இரண்டிலும் இரண்டு என தேர்வு செய்வது நல்லது. செட் என்பது வினாத்தாள்கள் முழுவதும் வேறு வேறு வினாக்களை கொண்டிருக்கும்படியாக வினாக்களை ஒதுக்கீடு செய்வதற்கும், வெர்ஷன் என்பது ஒரே வினா தொகுப்பில் வரிசை எண்கள் மாறி வினாக்கள் இருக்கும்படியாக வினாக்களை ஒதுக்கீடு செய்வதற்கும் உதவுகின்றன. இப்படி செட்ஸ் மற்றும் வெர்ஷன்ஸ் கொடுக்கறதால ஹைடெக் லேபில் அருகருகே உள்ள மாணவர்களுக்கு ஒரே மாதிரி வினாத்தாள் வராது.
இப்போ ஜெனரேட் பேப்பர் என்ற டேப கிளிக் பண்ணுங்க. நீங்க எத்தனை விதமான வினாத்தாள்களை தயாரிச்சிருக்கிறீங்கன்ற தகவல்கள் ஸ்கிரீன்ல தெரியும். அடுத்தது கிரியேட் ஃபைனல் கொஸ்டின் பேப்பர்ஸ் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். இப்பொழுது ஸ்கிரீனில் do you want to allocate and confirm என்று தெரியும். அதற்கு ஓகே என்பதை கிளிக் செய்ய வேண்டும். இப்பொழுது திரையில் ஒரு வானவில் தெரியும். நீங்கள் வெற்றிகரமாக உங்கள் மாணவர்களுக்கான வினாடி வினா தேர்வுக்கான வினாத்தாள்களை வடிவமைத்து விட்டீர்கள். இப்பொழுது இந்த கொஸ்டின் அலாகேஷன் பக்கத்தை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ ஹோம் பேஜ்ல உங்கள் பள்ளியில் நீங்கள் வினாடி வினா நடத்த வேண்டிய வகுப்புகளோட ஈவென்ட்ஸ் தெரியும். அதுல இன்னமும் அலாகேட் கொஸ்டின் பேப்பர்னு தான் இருக்கும். அந்த பேஜ ரெஃப்ரெஷ் கொடுக்கணும். நீங்க உருவாக்கின வினாத்தாள் டவுன்லோட் கொஸ்டின் பேப்பர்ல இருக்கும். இப்போ மறுபடியும் அலாகேட் கொஸ்டின் பேப்பரை கிளிக் செஞ்சா நீங்க எந்த வகுப்புக்கு வினாத்தாள் ஒதுக்கீடு செஞ்சீங்களோ அந்த வகுப்பு ஈவென்ட்ல தெரியாது. மீதம் எந்த வகுப்புகளுக்கு வினாத்தாள்கள் ஒதுக்கீடு செய்யணுமோ அந்த வகுப்புகள் தான் தெரியும். இப்போ டவுன்லோட் கொஸ்டின் பேப்பர் டேப கிளிக் செஞ்சா நீங்க எந்த வகுப்புக்கு வினாத்தாள் ஒதுக்கீடு செய்தீர்களோ அந்த வகுப்பு ஈவென்ட்ல தெரியும். அதுல டவுன்லோட் கியூபி அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணா வினாத்தாள் டவுன்லோட் ஆகும். அடுத்ததா படிநிலை இரண்டுல ஹைடெக் லேப்ல மாணவர்கள் வினாடி வினா தேர்வுல பங்கேற்பதற்கு முன்பு ஆசிரியர்கள் செய்ய வேண்டிய தொழில்நுட்ப வசதிகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதலாவதா கணினிய ஆன் செய்த பிறகு திரையின் வலப்பக்கத்தின் மேல் விளிம்பில் மவுஸை கொண்டு சென்று கிளிக் செய்தால் ஒரு டிராப் டவுன் விண்டோ வரும். அதுல ஈத்தர்நெட்னு இருக்கும். அந்த ஈத்தர்நெட்டை கிளிக் செய்தால் ஸ்கூல் சர்வர் டூன்னு வரும். அந்த ஸ்கூல் சர்வர் டூக்கு முன்னாடி டாட் இருக்கான்னு செக் பண்ணணும். அப்படி தெரியலைன்னா ஸ்கூல் சர்வர் டூவை கிளிக் செய்தா அந்த டாட் வந்துடும். அந்த டாட் வந்திருக்கா இல்லையான்றத உறுதி செய்த பிறகு இரண்டாவதாக உங்க கணினியோட இன்டர்நெட் வேகத்தை சோதிக்கணும். ஏன்னா இன்டர்நெட் வேகம் அதிகமா இருந்தாதான் தேர்வு தடையின்றி நடக்கும். அதனால தேர்வுக்கு முன்னாடி இணைய இணைப்போட வேகத்தை சோதிக்கிறது ரொம்ப அவசியம். அதுக்கு ஃபயர்பாக்ஸ் வெப் பிரவுசர்ல இன்டர்நெட் ஸ்பீட் டெஸ்ட்னு டைப் செய்யணும். ஸ்கிரீன்ல தெரியும் வெப்சைட்டை ஓபன் பண்ணணும். அடுத்ததா கோ என்பதை கிளிக் செஞ்சா முதல்ல இன்டர்நெட்ல டவுன்லோட் ஸ்பீட், அடுத்தது அப்லோட் ஸ்பீட் ரெண்டும் தெரியும். இன்டர்நெட் வேகத்தின் அளவு முப்பது முதல் நாற்பது எம்பிபிஎஸ்க்கு அதிகமாயிருந்தா நல்லது. அதுக்கு குறைவாக பூஜ்ஜியம் முதல் இருபது வரை இருந்தா இன்டர்நெட் ப்ரொவைடர், அதாவது இணைய இணைப்பு வழங்கிய நிறுவனத்தை தொடர்பு கொண்டு வேகத்தை அதிகரிக்க சொல்லுங்க. அவங்களுடைய தொலைபேசி எண்களை ஹைடெக் லேப்ல ஒட்டி வைத்திருக்கிறது நல்லது. மூன்றாவதா L O C S R V dot in colon eight zero eight zero என்ற இணைய முகவரிக்கு சென்று தலைமை ஆசிரியர் ஐடியை பயன்படுத்தி லாகின் செய்யணும்.
லாகின் செஞ்ச பிறகு மேனேஜ் டேப கிளிக் பண்ணா அப்டேட் கிரெடென்ஷியல்ஸ் அப்படின்னு வரும். அதுல லாஸ்ட் அப்டேட் ஆன தேதிய செக் பண்ணுங்க. அதுல நீங்க கடைசியா அப்டேட் கொடுத்த தேதி வரும். அப்டேட் என்பதை கிளிக் பண்ணுங்க. அப்டேட் கிரெடென்ஷியல்ஸ் சக்சஸ் அப்படின்னு வரும். இப்பொழுது ஓகே பட்டனை கிளிக் செய்தால் லாக் அவுட் ஆகிவிடும். மறுபடியும் L O C S R V dot in colon eight zero eight zero என்ற இணையதளத்தில், அதாவது லோக்கல் சர்வர் வெப்சைட்டில் ஆசிரியருடைய ஐடி அல்லது தலைமை ஆசிரியருடைய ஐடி கொடுத்து சைன் இன் செய்ய வேண்டும். சைன் இன் பட்டனுக்கு கீழே வெர்ஷன் த்ரீ பாயிண்ட் ஓ என உள்ளதா என கவனிக்க வேண்டும். லாகின் ஆன உடனே ஸ்கிரீனில் உள்ள மேனேஜ் டேபை கிளிக் செய்தால் அப்டேட் கிரெடென்ஷியல்ஸ் என்று வரும். அதுல நீங்க கடைசியா அப்டேட் கொடுத்த தேதி வரும். இப்போ ஃபெச் ஈவென்ட்ஸ்ல உள்ள அப்டேட் பட்டனை கிளிக் செய்யுங்க. இப்பொழுது சக்சஸ் ஈவென்ட் டேட்டா லோடட் என்று வரும். ஓகே பட்டனை கிளிக் செய்தால் ஈவென்ட் கடைசியாக அப்டேட் ஆன தேதி வரும். இப்போ லாக் அவுட் செய்யலாம். படிநிலை மூன்றுல வினாத்தாள்களை பதிவிறக்கம் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். மறுபடியும் L O C S R V dot in colon eight zero eight zero என்ற இணையதளத்தில், அதாவது லோக்கல் சர்வர் வெப்சைட்ல டீச்சர் ஐடி அல்லது தலைமை ஆசிரியருடைய ஐடி கொடுத்து லாகின் செய்யணும். அதுல லைவ், அப்கமிங், ஓல்ட் அப்படின்னு மூணு டேப்கள் வரும். அதுல ஓல்டு என்பதை கிளிக் செய்யுங்க. இப்போ ஏற்கனவே நடத்திய தேர்வுகளுக்கான கேள்வித்தாள்கள் அதுல தெரியும். நாம லைவ் என்பதை செலக்ட் செய்து டவுன்லோட் கொஸ்டின் பேப்பர் என்பதை கிளிக் செய்தா கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் ஆகும். கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் ஆன உடனே நீங்க லாக் அவுட் செய்யலாம். அடுத்ததா படிநிலை நான்கு. படிநிலை நான்குல மாணவர்கள் வினாடி வினா தேர்வுல பங்கேற்பது எப்படின்றத பற்றி பார்க்கலாம். முதல்ல L O C S R V dot in colon eight zero eight zero என்ற இணைய முகவரியில மாணவர்கள் அவர்களுடைய எமிஸ் ஐடி மற்றும் பாஸ்வேர்ட் மூலமாக லாகின் செய்யணும். இப்போ அவங்களுக்கு ஸ்கிரீன்ல லைவ், அப்கமிங், ஓல்டு அப்படின்னு மூன்று டேப்கள் தெரியும். அதுல லைவ செலக்ட் செஞ்சு ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணணும். இப்போ ஸ்கிரீன்ல are you sure you want to start the exam அப்படின்னு ஆங்கிலத்துல ஒரு பாப் அப் ஸ்கிரீன் தெரியும். இப்போ எஸ் செலக்ட் பண்ணா ஓகே ஆல் the best அப்படின்னு ஒரு ஸ்கிரீன் தெரியும். அதன் பிறகு ஆன்லைன் தேர்வு தொடர்பான குறிப்புகள் திரையில் தெரியும். இப்போ அக்ரி அண்ட் ஸ்டார்ட் என்ற பட்டனை கிளிக் செய்தால் ஸ்கிரீன்ல வினாக்கள் தெரியும். ஒவ்வொரு வினாவுக்கும் ஒரு கொஸ்டின் ஐடி இருக்கும். ஸ்கிரீனோட வலது ஓரத்துல டைமர் ஓடிக்கிட்டு இருக்கும். அதுல மீதம் இருக்கும் தேர்வு நேரத்தை மாணவர்கள் தெரிஞ்சுக்கலாம்.
அது பூஜ்ஜியம் ஆகிறதுக்குள்ள அனைத்து மாணவர்களும் எல்லா கேள்விகளுக்கும் விடையளிக்கணும். டைமர்ல பூஜ்ஜியம் வந்த பிறகு தொடர்ந்து தேர்வுல பங்கேற்க முடியாது. தேர்வு முடிந்துவிடும். ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலை தேர்வு செய்த பிறகு நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணணும். திரையின் வலதுபுறம் மொத்த வினாக்களில் பதிலளித்த வினாக்களுக்கான கட்டங்கள் பச்சை நிறத்தில் இருக்கும். அனைத்து வினாக்களுக்கும் விடையளித்த பின் சப்மிட் பட்டனை கிளிக் செய்யணும். இப்போ ஸ்கிரீன்ல Are you sure you want to submit the exam என்று வரும். அதுக்கு எஸ் என்பதை கிளிக் செய்தவுடன் ஸ்கிரீன்ல சக்சஸ்னு வரும். ஸ்கிரீன்ல வினாடி வினாவில் கேட்கப்பட்ட மொத்த வினாக்கள், மாணவர்கள் பதிலளித்த சரியான வினாக்கள், தவறான வினாக்கள் உள்ளிட்ட தேர்வு தொடர்பான தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். மாணவர்கள் தேர்வில் பெற்ற மொத்த மதிப்பெண்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். இப்பொழுது க்ளோஸ் பட்டனை கிளிக் செய்தால் திரையில் காணும் ஈவென்ட்டில் மாணவர்கள் தேர்வில் பெற்ற மொத்த மதிப்பெண்களை தெரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது மாணவர்கள் லாக் அவுட் செய்யலாம். அடுத்ததாக படிநிலை ஐந்து. இந்த பகுதியில் தேர்வு முடிந்த பிறகு அதில் பங்கேற்ற மாணவர்கள் அவர்கள் தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் பற்றிய விவரங்களை வகுப்பாசிரியர் அல்லது தலைமை ஆசிரியர் எவ்வாறு தெரிந்து கொள்ளலாம் என்று பார்க்கலாம். இதற்கு L O C S R V dot in colon eight zero eight zero என்ற இணைய பக்கத்திற்கு சென்று ஆசிரியருடைய ஐடி அல்லது தலைமை ஆசிரியருடைய ஐடி கொடுத்து சைன் இன் செய்ய வேண்டும். ஸ்கிரீனில் தெரியும் மேனேஜ் டேபை கிளிக் செய்தால் ஈவென்ட்ஸ் தெரியும். அதில் வினாடி வினா நடத்தப்பட்ட தேதி மற்றும் நேரம் தெரியும். வியூ பட்டனை கிளிக் செய்தால் வகுப்பு வாரியாக மாணவர்கள் வினாடி வினா தேர்வில் பெற்ற மதிப்பெண் பட்டியல் தெரியும். அதில் மாணவர்களின் வகுப்பு மற்றும் பிரிவு, வினாடி வினாவில் கேட்கப்பட்ட மொத்த வினாக்கள், மாணவர்கள் பதிலளித்த சரியான மற்றும் தவறான வினாக்களின் எண்ணிக்கை, பதிலளிக்காத வினாக்களின் எண்ணிக்கை ஆகியவை தெரியும். மாணவர்களின் மதிப்பெண் பட்டியலை பிரிண்ட் செய்ய பிரிண்ட் பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். இந்த பட்டியலை பார்த்து அனைத்து மாணவர்களும் தேர்வில் பங்கேற்றனரா என்பதை வகுப்பாசிரியர் மற்றும் தலைமை ஆசிரியர் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதனை டவுன்லோட் செய்ய C S V என்ற டேபை கிளிக் செய்ய வேண்டும். அதன் பின் மேனேஜ் டேபை கிளிக் செய்து சென்ட் ரெஸ்பான்ஸ் என்பதில் உள்ள சென்டை கிளிக் செய்ய வேண்டும். இப்பொழுது ஸ்கிரீனில் ரெஸ்பான்சஸ் சென்ட் சக்சஸ்ஃபுல்லி என்று வரும். உடனே ஓகே என்ற பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் பள்ளியில் வினாடி வினா தேர்வு நடத்தி முடிக்கப்பட்டதாக உறுதி செய்யப்படும். இப்பொழுது நீங்கள் லாக் அவுட் செய்யலாம். அடுத்ததாக படிநிலை ஆறு, ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் விடைத்தாள்களை பதிவிறக்கம் செய்வது எவ்வாறு என்பதை பற்றி பார்க்கலாம்.
தேர்வு நடத்தி முடித்த அடுத்த நாள்தான் விடைத்தாள்களை பதிவிறக்கம் செய்ய முடியும். தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களுக்கான விடைகளை வகுப்பாசிரியர் பதிவிறக்கம் செய்து அதை பற்றி மாணவர்களுடன் கலந்துரையாட வேண்டும். விடைத்தாள்களை பதிவிறக்கம் செய்ய L O C S R V dot in colon eight zero eight zero என்ற இணைய முகவரியில் தலைமை ஆசிரியர் அல்லது வகுப்பாசிரியர் தங்களது எமிஸ் ஐடி மூலமாக லாகின் செய்ய வேண்டும். இப்பொழுது திரையில் லைவ், அப்கமிங், ஓல்ட் என மூன்று டேப்கள் தெரியும். அதில் ஓல்டு டேபை கிளிக் செய்தால் அந்த பக்கத்தில் ஏற்கனவே நடத்தி முடிக்கப்பட்ட அனைத்து தேர்வுகள் பற்றிய விவரங்களும் இருக்கும். வியூ ஆன்சர்ஸ் என்பதை கிளிக் செய்தால் திரையில் நான்கு செட் வினாக்களும் அவற்றிற்கான விடைகளும் இருக்கும். ஆசிரியர் ஒவ்வொன்றாக தேர்வு செய்து டவுன்லோட் பிடிஎஃப் என்பதை கிளிக் செய்தால் அந்த வினா தொகுப்பு விடையுடன் டவுன்லோட் ஆகும். விடைகளை பிற பாடங்களை நடத்தும் ஆசிரியர்களிடமும் கொடுத்து மாணவர்களுடன் கலந்துரையாட சொல்ல வேண்டும். இப்பொழுது மாணவர்கள் தாங்கள் எழுதிய வினாடி வினா தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான சரியான விடைகளை தெரிந்து கொள்வது எவ்வாறு என்று பார்க்கலாம். தேர்வு எழுதி முடித்த அடுத்த நாள்தான் மாணவர்கள் அதற்கான விடைகளை தெரிந்து கொள்ள முடியும். மாணவர்கள் L O C S R V dot in colon eight zero eight zero என்ற இணைய முகவரியில் தங்களது எமிஸ் ஐடி மூலமாக சைன் இன் செய்ய வேண்டும். இப்பொழுது திரையில் லைவ், அப்கமிங், ஓல்ட் என மூன்று டேப்கள் வரும். அதில் ஓல்டை கிளிக் செய்தால் அந்த மாணவன் இதுவரை எழுதிய தேர்வு பற்றிய விவரங்கள் தெரியும். அதில் வியூ ஆன்சர்ஸ் என்பதை கிளிக் செய்தால் அந்த மாணவன் எழுதிய தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களும் அவற்றிற்கான விடைகளும் தெரியும். மாணவர்கள் டவுன்லோட் ஆஸ் பிடிஎஃப் என்ற பட்டனை கிளிக் செய்து விடைகளை டவுன்லோட் செய்து கொள்ளலாம். இதுவரை Hi -Tech லேபில் வினாடி வினா நிகழ்ச்சியை நடத்துவது தொடர்பான அனைத்து படிநிலைகளையும் விரிவாக பார்த்தோம். தேர்வை வெற்றிகரமாக நடத்தி முடிக்க ஆசிரியர்களுக்கும் சிறப்பாக பங்கேற்று வெற்றி பெற மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி.